Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம். நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முகத்துக்காக, முகம் பொலிவுக்கான முத்திரை வந்து பார்க்க போகிறோம். ஷண்முகி முத்ரா. ஷண்ணுனா 6, முகினா முகம், முத்ரானா அந்த போஸ் மாதிரி எந்த மாதிரி வைக்க போகிறோமோ அந்த மாதிரி இது ஷண்முகி முத்ரா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதோட பலன்களை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த 5 விரல்களை வந்து இப்படி எடுத்துட்டு 2 அந்த சுண்டு விரலையும் எடுத்து இந்த உதட்டுக்கு கீழே உதட்டுக்கு கீழே வைக்க போகிறோம். 2 மோதிர விரலை எடுத்துட்டு மேலே உதட்டுக்கு மேலே வைக்க போகிறோம். 2 நடு விரலை எடுத்து இந்த மூக்கு கிட்ட வேணும், ஆனால் ஃபுல்லாக மூடிடக்கூடாது, இந்த சைடில் இப்படி வச்சு மூடணும். அதுக்கப்புறம் 2 ஆள்காட்டி விரலையும் கண்கள் மேலே வைக்க போகிறோம். 2 கட்டை விரலையும் காதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ண போகிறோம். கண்களை மூடிக்கலாம். லைட்டாக தான் வந்து நீங்கள் வந்து அழுத்தம் தரணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இப்படி வச்சிடலாம். மார்பு பகுதியை நல்லா விரிச்சுக்கோங்க. கைகளை வந்து நல்லா அகலமாக வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை. இப்போது அப்படியே வந்து மூச்சை இழுத்துட்டு நம்ம அடக்க போகிறோம். அப்படியே மூச்சை இழுத்துட்டு உள்ளே இழுத்துட்டு அந்த மூச்சை உள்ளே அடக்கிட்டு ஒரு 10 செகண்ட் அடக்கலாம். 10 செகண்ட் அடக்க முடியலன்னா ஒரு 5 இல்லை 7 செகண்ட் அடக்கிட்டு அதுக்கப்புறம் மூச்சை வந்து வெளியில் விட போகிறோம். இப்போ பண்ணலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மூச்சு இழுத்துட்டு அப்படியே வந்து பொறுமையாக விட்டுட்டு இருந்தோம். அதை மாதிரி ஃபஸ்ட்டு செய்யுங்க. இப்போ தான் பிகினர்ஸாக இருந்தால் நான் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி மூச்சு அடக்கலாம். மூச்சு அடக்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 செகண்டில் வந்து மட்டும் நீங்கள் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நம்ம கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 7, அதுக்கப்புறம் 10, 10க்கு மேலே போக வேண்டாம். 10 செகண்ட் மட்டும் அடக்கி வச்சுட்டு பொறுமையாக வந்து மூச்சை வந்து நம்ம வெளியே விட போகிறோம். இந்த இது பண்ணுறதை வந்து யார் யார் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடல.
சின்ன வயசுலேருந்து இருக்கவங்க எல்லாருமே செய்யலாம். ஆனால் பெரியவங்க வந்து அந்த ரத்த கொதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லை ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, ப்ரீசிங் பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அவங்க வந்து மூச்சு அடக்க வேண்டாம். மற்ற நார்மலாக செய்கிறது மூச்சு இழுத்துட்டு அப்படியே விடுறது, அதை மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இதே முத்திரையோட அப்படியே வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்குமாவது நீங்கள் செய்யணும். இது அப்படியே செய்ய செய்ய வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் இருக்கிற இந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம முத்திரைகளை வந்து நம்மளோட அந்த நரம்பு இதெல்லாம் வந்து இதில் வந்து முடியுது வந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இந்த நுனியை வச்சு நம்ம இந்தந்த இடத்துல வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு முகத்துல வந்து இருக்கிற அந்த ஹீட் வந்து நம்ம கையில் இருக்க ஹீட் வந்து அப்படியே வந்து நம்ம முகத்துக்குள்ள வந்து இந்த அழுத்தம் கொடுக்கும். நல்லா வந்து ஃபேஸுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு நல்லாவே க்ளோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன்ஸ் நிறைய ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சண்முகி முத்ரா கண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே வந்து இது தாராளமாக செய்யலாம். ரொம்ப ஈஸியானது தான் இது. கண்களுக்கு, அதுக்கப்புறமேட்டு உங்கள் முகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஆறு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஷன்னுன்னா 6, முகினா முகம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன ஆறு பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்னா, 2 கண்கள், 2 காது, ஒரு மூக்கு, ஒரு வாய். இந்த 6 பகுதியுமே இருக்கிற இடத்துல வந்து நம்ம அந்த 6 கேட் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி English இல் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம மூடிட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி மூச்சு அடக்கிட்டோ இல்லை மூச்சு இழுத்துட்டோ விட்டுட்டோ அதுக்கப்புறமேட்டு நம்ம பண்ண போகிறோம். இல்லை வந்து 6 கேட் ஓப்பனிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்கள் மேலே வந்து பொறுமையாக தான் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்கக்கூடாது கண்கள் கிட்ட. அதே மாதிரி மூக்கு கிட்ட நடுவரல் வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு இந்த இடத்துல வச்சு க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. இந்த இடத்துல நடுவில் இங்கே வச்சு லைட்டாக க்ளோஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும். அதே மாதிரி உதட்டு கீழேயும் உதட்டுக்கு மேலேயுமே வச்சு பார்க்க போகிறோம். இது பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு க்ளோ ஆகிடும். ஆனால் வந்து இதை நீங்கள் டெய்லி பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் உட்கார்ற பொசிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். நீங்கள் எந்த ஆசனால வந்தாலும் உட்காந்துக்கலாம். சுகாசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, இல்லைன்னா வயசானவங்களா இருந்தாங்க அந்த மாதிரி முட்டி போட்டு உட்கார முடியல, காலை மடக்க முடியல அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க நாற்காலியில் உட்காந்துட்டு தாராளமாக இதை செய்யலாம். இன்னும் ஒரு முறை சண்முகி முத்ரா செஞ்சிடலாம். கைகளில் 2 சுண்ட விரல் ஒரு கீழ் உதட்டுக்கு கீழே, 2 மோதிர விரல் மேல் உதட்டுக்கு மேலே வைக்க போகிறோம். 2 நடு விரல் இந்த மூக்கு கிட்ட வைக்க போகிறோம். 2 ஆள்காட்டி விரலை கண்கள் மேலே வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த ஷண்முகி முத்திரையை பிராமரி பிராணாயமா இருக்கு இல்லையா, அது பிராணாயாமால அதில் வந்து கூட நம்ம யூஸ் பண்ணி சேர்த்து பண்ணிக்கலாம். அது பாதி எப்படி பண்ணுவோம்னா, பிராமரி பிராணாயாமால இதே மாதிரி தான் வந்து கைகளுமே ஷண்முகி முத்ரா வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஹம்மிங் பீ சவுண்ட் மாதிரி வந்து அப்படியே இம் அப்படின்னு சொல்லிட்டே வருவோம். மூச்சு விடும் போது மட்டும் அப்படியே சொல்லிட்டே வருவோம். இது ஏற்கனவே வந்து நம்ம வேற பகுதியில் வந்து பார்த்துருப்போம். சரி, இந்த சண்முகி முத்ரா எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம்? அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சின்ன ரீகால் பார்த்துடலாம். என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, அதாவது காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு. அந்த 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்லையும் ஒவ்வொரு டென்ஸ்லையும் ஒரு ஒரு ரூல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு ரூலுமே நமக்கு அந்த காலங்களுக்கு ஏற்றாமலே, அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இல்லை இறந்த காலம். ஸோ அந்த காலங்களுக்கு ஏத்தாற்புல என்ன போயிட்டு இருக்கு, ரூலோடைய கரெக்டான சப்ஸ்டியூட்டோட நம்ம சென்டென்ஸையும் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். அதன் கூடவே நம்ம எதை பத்தியும் பார்த்துட்டு இருக்கோம், ஆக்ஷன் வேர்ப்ஸ், அதாவது செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும் இல்லையா? அதுக்குமே எப்படி இருக்கணும், வேர்ப் 1 தனியா, வேர்ப் 2 தனியா, அண்ட் வேர்ப் 3 தனியா. அந்த மூணு ஃபார்ம்ஸ்லுமே தெரிஞ்சு அந்த மூணு ஃபார்ம்ஸோடைய தமிழாக்கங்கள் தெரியும் போது இன்னும் நமக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய வேர்ப் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ் எழுதிட்டே வந்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ராகேட்டிவ்னா என்னது, அவங்க அதை பண்ணியிருந்தால், எழுதியிருந்தால், வந்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பாராத கேள்வி மாதிரி இல்லையா? ஸோ அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு நம்ம என்ன பண்ண போறோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவோட பதில் கொடுத்தா எப்படி இருக்கும், இல்லை ஒரு டயலாக்ஸை நம்ம பதில் கொடுத்தா எப்படி இருக்கும், ஸோ அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்க வகையில நம்ம அதை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதோட ரூல் என்ன, அந்த ரூலை எப்படி சப்ஸ்டியூட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறேன். நம்ம ஏற்கனவே வச்சிருந்த வேர்ப் ஃபார்ம்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் எழுதியிருப்போம் இல்லையா, அதனோட இன்ட்ராகேட்டிவ்க்கு எப்படி பதில் கொடுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ்ஸ் இல்லையா, அதாவது கேள்விகளா இருந்தா எப்படி நம்ம பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன அஃபர்மேஷன்ஸா இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ வேர்ப் ஃபார்ம் பண்ணும்போது V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், Past and past participle. இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நம்ம இன்னைக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்க போறோம்னா லைக் அப்படிங்கிறது தான். ஸோ லைக் அப்படிங்கிறது என்னது? பிடிச்சிருக்க ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இல்லை போன்ற, இதன் போன்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ லைக் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். ஒரு கேக் ரெடி பண்றோம்னா லைக் அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி, இதன் போன்ற விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பிடித்திருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ நான் லைக் அப்படின்ற போது நான் என்ன எடுக்கிறேன்? போன்ற அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ இந்த இடத்துல V2 and V3 என்ன சொல்றாங்க அப்படின்னா லைக்டு. ஸோ லைக்டு அப்படின்னு வரும்போது என்ன சொல்றது? நம்ம பிடித்திருக்கிறது, பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம். So I like this cake, I like this chocolate, I like this man, I like this fellow. So அந்த மாதிரி நமக்கு எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. ஸோ பிடித்திருந்தது, ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்போ லைக், லைக்டுன்னு வரும்போது போன்ற அப்படிங்கிறது லைக்குன்னு மட்டும் சொல்லலாம். லைக்டுன்னு வரும்போது போன்றன்னு சொல்லக்கூடாது. ஸோ அதை நம்ம என்ன சொல்றோம்? பிடித்திருந்தது அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ஃபார்மை நம்ம வந்து எப்படி சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரலாம்னு சொல்லி தரேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன வகையான சென்டென்ஸாக இருந்தாலும் யார் கொஞ்சம் முக்கியமான ரோல் முதல்ல ப்ளே பண்ணுவாங்க? சப்ஜெக்ட், அதாவது ஆஸ் அ பர்சன்ஸ் நாம இல்லையா? ஸோ நம்ம தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு ஒரு ரோலை ப்ளே பண்ணுவோம். அப்போ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னா I, we, you, he, she, they. So இது எல்லாமே நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸாக நமக்கு ரோல் பிளே ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? ரூல் வேணும். அதாவது நம்ம பார்க்கறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதனுடைய ரூல் என்னங்கிறத சொல்லணும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? ரூல் எழுத போறோம். ஸோ ரூல் பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா முடிஞ்சிருச்சு இல்லையா? முடிஞ்சதை பர்ஃபெக்டாக கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணணும். அப்போ அதுக்கு நமக்கு ரூல் என்ன வேணும்? அதுவும் இன்ட்ராகேட்டிவ்ல கம்யூனிகேட் பண்ண போறோம். அப்போ அதுக்கு என்ன வேணும்? ஏவி அப்படிங்கிறது வேணும். ஸோ நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் இன்ட்ராகேட்டிவ் வரும்போது இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். அப்போ ஏவி, அதாவது நம்மளுடைய பாஸ்ட் பர்ஃபெக்டோட ஏவி வந்து எங்க வருவாங்க? முன்னாடி வந்துருவாங்க. யாருக்கு முன்னாடி? சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி. அப்ப ஏவிங்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சிலரி வேர்ப். ஆக்சிலரி வேர்ப் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. But as the rule of past perfect எடுக்கும் போது நம்ம என்ன எடுப்போம்? ஹேடுங்கிறத எடுப்போம். இதே நீங்க வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன எடுப்பீங்க? ஹாவ் அப்படிங்கிறத எடுப்பீங்க. ஸோ இங்க பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால ஹேட். ஸோ இப்போ ஏவி கொடுத்தாச்சு. ஏவி ஃபாலோட் பை என்னது? சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ நமக்கு எனி சப்ஜெக்ட், இங்க இருக்க சப்ஜெக்ட்ஸும் எடுக்கலாம், இல்ல நேம்ஸும் நம்ம எடுக்கலாம். ஸோ சப்ஜெக்ட்ங்கிறத எடுத்தாச்சு. ஃபாலோட் பை என்ன வரணும்? V3 இல்லையா? இதுக்கப்புறம் சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நான் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நான் இங்கே எடுக்க போறேன். ஸோ V3ங்கிறது நான் என்ன கொடுக்குறேன்? பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் இங்கே சப்ஸ்டியூட் பண்றேன். அப்போ எனக்கு நான் ரூலை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அந்த ரூலை நான் என்ன பண்ணியிருக்கேன்? ரூலுக்கு ஏற்றாற்போல நம்மளுடைய சென்டென்ஸ், அதாவது வேர்ட்ஸை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதாவது ஏபினா ஹேட், சப்ஜெக்ட்னா நான் என்ன சப்ஜெக்ட் வேணுமோ கொடுத்துக்கலாம். V3ங்கிற இடத்துல பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறத நான் சப்ஸ்டியூட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் எக்ஸாம்பிள் எழுத போறேன்.
எப்படி எக்ஸாம்பிள் எழுதலாம்? நம்ம ஏவி வந்து என்ன கொடுத்துருக்கோம்? ஹேடுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஹேட் அப்படிங்கிறத எடுத்தாச்சு. சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இங்க நம்ம கிட்ட நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இதுல எந்த சப்ஜெக்ட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நான் என்ன எடுக்கிறேன்? ஹேட் she, ஷீங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். ஸோ பிபி அங்க என்ன இருக்கு? அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் லைக்டு அப்படின்னு இருக்கு. ஸோ அப்ப இந்த இடத்துல ஹேட் she liked அப்படின்னு இருக்கு. ஸோ இப்படியும் நம்ம கேட்கலாம். ஹேட் she லைக்டுனா அவளுக்கு பிடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நான் இதை வந்து ஃபில் பண்ண நினைக்கிறேன், சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னா அப்போ had she liked an ice cream. அப்ப என்ன சொல்லுவாங்க? அவளுக்கு ஐஸ்கிரீம் வந்து பிடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு கேள்வி, அவளுக்கு ஐஸ்கிரீம் பிடித்திருந்தால் நீங்க யாரா இப்ப நீங்க ஒரு குழந்தைக்கோ இல்லை நீங்க உங்க சிஸ்டருக்கோ வாங்க போறீங்கன்னும் போது என்ன வாங்குறதுன்னு தெரியாம யோசிக்கும் போது அப்ப இன்னொருத்தவங்க ஒரு ஆப்ஷன் தான், அவளுக்கு ஐஸ்கிரீம் பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை நம்ம வந்து அழகா இன்ட்ராகேட்டிவ்ல had she liked an ice cream அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். இப்ப இதை வந்து நான் என்ன பண்ண போறேன்? பதிலா எழுத போறேன். அது எப்படின்னா ஒருத்தர் கான்வெர்ஸ் பண்ற மாதிரி நம்ம எழுதலாம். இப்ப நம்ம கான்வெர்ஸ் பண்ணலாம். ஸோ நான் இந்த இடத்துல கொஸ்டின் உங்களை கேட்டேன், had she liked an ice cream அப்படின்னு சொல்லி கேட்டாச்சு. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ல பதில் சொல்ல போறீங்க. ஸோ நம்ம என்ன எழுதி வச்சிருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ்ல எழுதி வச்சிருக்கோம். பாசிட்டிவ்ல எப்படி பதில் சொல்லலாம்? Yes she had liked an ice cream. அப்ப என்ன வரும்? She had liked an ice cream. அப்ப பாசிட்டிவ் என்ன சொல்லலாம்? எஸ், ஆமா அவளுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் அவளுக்கு பிடிக்கும், அப்ப ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் அவளுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குங்கிறது. அப்போ yes she had liked an ice cream அப்படிங்கிறது தான். இதே வந்து நெகட்டிவ்ல சொல்றேன் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதுக்கு பதில் கொடுக்கும் போது எஸ் ஆர் நோ அப்படிங்கறத சொல்லணும் இல்லையா? அப்ப வந்து நோ அப்படிங்கறத சொல்லிட்டு she hadn't அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இப்போ ஹேடன்ட் அப்படிங்கும் போது என்ன சொல்றது? இங்க வந்து பிடித்திருந்தது அப்படின்னு வரும். இங்க என்ன வரும்? ஹேடன்ட் not இல்லையா? அப்படின்னா என்ன இல்லை அப்படி இல்லையா? ஸோ அப்ப பிடித்திருக்கவில்லை அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல நமக்கு வந்துரும். அப்ப no she hadn't liked an ice cream அப்படின்னா she hadn't liked an ice cream. அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்து, அதாவது அவங்களுக்குன்னு நம்ம சொல்ல அவள் அப்படிங்கிறது ஷீன்னு கொடுத்துருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? அவளுக்கு வந்து என்ன பிடிக்கல? ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வந்து என்ன வரல? பிடித்திருக்கவில்லை அப்படின்றத சொல்லிடலாம். பிடித்திருக்கவில்லைங்கிறது யார் சொல்றது? பிடிக்கிறது அப்படிங்கிறது லைக் இங்க இருக்கு, வில்லை அப்படிங்கிறது இங்க நாட் இருக்கு. அப்ப இது ரெண்டும் தான் நமக்கு என்ன ஆகும்? இந்த சென்டென்ஸோடைய எக்ஸாக்ட் மீனிங்கே நமக்கு மாத்தோம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு இன்ட்ரோல நம்ம கொஸ்டின் கேட்டோம், ஒரு இன்ட்ராகேட்டிவ்ல கேட்டாச்சு, அதுக்கான பதில் பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வேர்ப் ஃபார்மை பிரிச்சு எழுத தெரிஞ்சு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண தெரிஞ்சாவே நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா பேசவும் முடியும், நம்மளால பதில் கொடுக்கவும் முடியும், இல்லையா ரிட்டன் ஃபார்மேட்லையும் எழுத பழக முடியும். ஸோ இன்னைக்கான ஹோம்ஒர்க்காக இந்த ஒர்க் ஃபார்ம் எடுத்துட்டு ஒரு 5 to 10 set of சென்டென்சஸை எழுதுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலா ஒரு ஸ்டாச்சு இருக்கு. அந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா நைஃப் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யுனைடெட் கிங்டம்ல இருக்கு. ஆனா இந்த ஸ்டாச்சுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. ஏன்னா 1,00,000 கத்திகளை வச்சுதான் இந்த ஸ்டாச்சுவே பண்ணிருப்பாங்க. ஆல்ஃபிரட் பிராட்லி அப்படின்ற ஒரு நபர் தான் இந்த ஆர்ட்டை பண்ண ஆர்டிஸ்ட். ஆனா இதுல இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய கத்தி எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கலெக்ட் பண்ண கத்திகள். அதனால இந்த கத்திகளால நிறைய பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது நீங்களே புரிஞ்சுட்டு இருப்பீங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா, இதுக்கப்புறமா இந்த மாதிரியான இறப்புகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஒரு அவேர்னஸாக கிரியேட் பண்ணுன்ற ரீசனுக்காக தான் 1,00,000 கத்திகளை வச்சு இந்த ஏஞ்சலை பண்ணாங்க. அதனாலேயும் என்னமோ தெரியல, இதுக்கு நைஃப் ஏஞ்சல் அப்படின்னு பேரும் வச்சாங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரியான இறப்புகள் குறையணும் அப்படின்ற காரணத்துக்காக தான். லயன், டைகர் இது ரெண்டும் உரும்புச்சுன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா இருக்கும். அதுலயும் லயன் உரும்புச்சுன்னா கொடூரமா இருக்கும். ஆனா இந்த புலி தான் பூனை கேட்டகரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பூனை ஃபேமிலியே சேர்ந்தது தான். அதே தான் சிறுத்தையும். ஆனா இந்த சிறுத்தை உரும்பாது. அதுவும் எப்படி பூனைலாம் மியாவுன்னு கத்துதோ அதே மாதிரி தான் கத்தும். பார்க்கறதுக்கு வேணா டெரரா இருக்கலாம், ஆனா வாய்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கும். மவுஸோட பாயிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங்கா இருக்கும். இதுக்கு பின்னாடி நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பின்னாடியும் எக்கச்சக்கமான கஷ்டங்கள் இருக்கும். அவங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி தான் ஃபைனல் அவுட்டாவே நம்ம கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மவுஸ் இருக்கு இல்லையா, அதோட ஆரோ ஸ்ட்ரைட்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் பிரச்சனை என்னன்னா, அப்போ டைப்பிங் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல எது லெட்டரு எது மவுஸ்ன்னு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த மவுஸ் டிசால்வ் ஆகாது. இப்பெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்க மவுஸை விட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆயிடுதுல, அப்பெல்லாம் அது கிடையாது. அதனால எக்கச்சக்கமான குளறுபடி குழப்பங்கள் டைப்பிங்ல வந்துட்டு இருந்துச்சு. இதை சரி பண்ணும் அப்படின்றதுக்காக நம்ம லெட்டர்ஸ்ல இருக்கக்கூடாத ஒரு டைரக்ஷன் இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி தான் இந்த மவுஸ் ஆரோவை இந்த டைரக்ஷன்ல ஸ்லாண்டிங்காக உருவாக்குனாங்க, டிசால்வும் போட்டாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா நாம இப்போ யூஸ் பண்ற மவுஸா இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க மவுஸுக்குள்ள மவுஸ் பாயிண்டரை ஈஸியாக மாத்திக்க முடியும் எப்படி வேணாலும். ஆனா டிஃபால்ட்டான மவுஸ் பாயிண்டர் அப்படின்னா இப்போ நீங்க ஸ்லாண்டிங்காக யூஸ் பண்ற இந்த மவுஸ் பாயிண்டர் தான். மனிதங்களுடைய டிஎன்ஏவும் சிம்பான்சியோடைய டிஎன்ஏவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒத்து போயிடும். எந்த அளவுக்கு தெரியுமா? 98.8% மனிதர்களும் சிம்பான்சியும் ஒன்று தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய பர்சன்ட்ல என்ன ஆக போகுது? பட் இப்போ எப்படி மனிதர்கள்லாம் இவ்வளோ ஆற்றலாக செயல்படுறோமோ அதே மாதிரி சிம்பான்சியாலையும் செயல்பட முடியும். நாம கூட பிளானட் ஆஃப் the ஏப்ஸ்லாம் படம் பார்த்துருப்போம். அது என்ன, நம்ம மனுஷனே ஒரு வேளை அந்த ஏப்ஸ் எல்லாத்துக்கும் அறிவு நம்மள மாதிரி வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றதான் படமாவே எடுத்திருப்பாங்க. நிஜமாவே அப்படி ஆகிறது ரொம்ப தூரத்துல இல்லை, சீக்கிரமாவே நடந்தாலும் நடக்கலாம். முன்னாடி மவுஸ் ரொம்ப பல்ஜா இருக்கும், அப்படியே வைக்கும் போது ஆமையோட ஷெல் மேல கை வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா அதோடைய சைஸை குறைச்சு குறைச்சு மைஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால அதை மவுஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 24ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 24 என்ன அப்படின்னா, இப்போ நாம் நடனம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பிரபுதேவா போன்ற பல டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு நடன பேரொளியாக, நாட்டிய பேரொளியாக விளங்கிய நம்முடைய நடிகை பத்மினி அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த செப்டம்பர் 24ஆம் நாள். 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 4 வயதிலேயே நாட்டியம் கற்றவருங்க. கதகளி போன்ற பல நடனங்களை அவர் கற்று, குச்சிப்புடி ஆட்டம், மோகினி ஆட்டம், பல நடனக்கலைகளை கற்று மிகப்பெரிய நாட்டிய பேரொளியாக விளங்கியவர் தான் நம்முடைய நடிகை பத்மினி அவர்கள்ங்க. தன்னுடைய கலை பயணம் வந்து அவர் வந்து 17 வயதில் அவர் வந்து ஆரம்பிச்சாருங்க. இவருடைய சகோதரிகள் எல்லாருமே சொல்லுவாங்க, லலிதா, பத்மினி, ராகினி அப்படிங்கிற திருவிதாங்கூர் சகோதரிகள் அப்படின்னாவே எல்லோருக்குமே தெரியுங்க. லலிதா, பத்மினி, ராகினியில வந்து பத்மினி அவர்கள் வந்து இவர்கள் 3 பேரும் சிறந்து விளங்கினாலும் பத்மினி அவர்கள் தனி சிறப்போடு விளங்கினாருங்க. அதாவது இவருக்கு நாட்டியம் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு பாணியில அப்ப நிறைய நடிகைகள் வந்து சொல்லி கொண்டிருந்த காலகட்டத்துல எனக்கு நடிக்கவும் தெரியும் அப்படிங்கிறத பல படங்கள்ல வந்து அவங்க காமிச்சாங்க. இவர் வந்து முதன் முதலா நடிகை பத்மினி அவர்கள் வந்து ஹிந்தி படத்துல தான், கல்பனாங்கிற படத்துல தான் வந்து இவங்க அறிமுகமானாங்க. ஆனா இவருடைய தமிழ்ல வந்து ஹிந்திக்கு வந்துட்டு தான் இவர் தமிழுக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட படங்கள்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற 250க்கு மேற்பட்ட மொழிகள் படங்கள்ல வந்து நடித்திருக்காங்க. இவருடைய தமிழ் படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தூக்கு தூக்கி அப்படிங்கிறது தான் சிவாஜி அவர்களோட தான் இவரோட முதல் தமிழ் படம் அமைந்தது. அந்த தூக்கு தூக்கி படத்திலேயே ஒரு தூக்கு தூக்கிருச்சுங்க நம்மளுடைய பத்மினி அவர்களுக்கு. அப்படி மிகச் சிறப்பான ஒரு படத்தை நடத்த அந்த தன்னுடைய நடிப்பை வந்து அதில் வெளிப்படுத்தியிருப்பாங்க. நடிகை பத்மினி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு ஒரு பக்கம் பேசும், கால் ஒரு பக்கம் பேசும். அப்படி தன்னுடைய அசைவுகளின் மூலமாக மிகச்சிறந்த ஒரு நடிகையாக இன்றளவும் புகழப்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த தூக்கு தூக்கி படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி படத்தில் நடித்தார். மிகப்பெரிய ஒரு ராணியாக நம்ம நடிகை பத்மினி அவர்கள் வலம் வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வீரன், மன்னாதி மன்னன் போன்ற பல வெற்றி படங்களில் வந்து நம்முடைய நடிகை பத்மினி அவர்கள் நடித்திருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்களோட தான் 50க்கும் மேற்பட்ட படங்களில் வந்து நடிகை பத்மினி அவர்கள் வந்து நடித்திருந்தாங்கங்க. நடிப்புக்கு பெயர் போன ஒரு படம் அப்படின்னா முத முதலா அது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் வந்து வார பத்திரிகையில ஒரு கதையை வந்து எழுதிக்கிட்டே வந்தாருங்க. அந்த கதையை படிக்க படிக்க எல்லாருமே மிக சிறப்பாக இந்த கதை இருக்கு அப்படிங்கிறத வந்துக்கிட்டே இருந்ததுங்க. அந்த கதைக்கு உயிரோட்டம் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லும்போது சிவாஜி கணேசன் அவர்களும் பத்மினி அவர்கள் தாங்க. அப்படி உயிரோட்டம் கொடுக்கப்பட்ட அந்த கதை என்ன அப்படிங்கிறது தான் தில்லானா மோகனாம்பாள் படத்துடைய கதை தாங்க. தில்லானா மோகனாம்பாள் படத்துல இவர்கள் மோகனாம்பாளாகவும் சிக்கல் சண்முக சுந்தரமாகவும் கலக்கி எடுத்திருப்பாங்க. அதுல ஒவ்வொரு காட்சிகளும் சரி, அந்த நடிப்பு, அந்த கண் அசைவுகள், கால் அசைவுகள், அந்த நடனங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் அதற்கு இணையாக ஏதாவது இருக்கிறதா என்பதை நம்ம கேள்வி கேட்டுக்கலாங்க. அப்படி வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து அதில் வெளிப்படுத்தியிருப்பாங்க. பத்மினி அவர்களுக்கு அந்த படம் மட்டும் கிடையாது, வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்துல வைஜெயந்தி மாலா கூட வந்து மிகச்சிறப்பான ஒரு நடன காட்சி, அந்த போட்டி போட்டுக்கிட்டு வந்து நடிச்சிருப்பாங்க பாருங்க. சபாஷ் சரியான போட்டி அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு நடனத்தை வந்து நம்முடைய நடிகை பத்மினி அவர்கள் அந்த படத்துல வந்து கொடுத்திருப்பாங்க. இப்படி பல வெற்றி படங்களில் நடித்த நம்முடைய நடிகை பத்மினி அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 24ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.